வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நோட் பண்ணணும் இந்த வார்த்தையெல்லாம். ஒரு மில்லியனத்தில் ஒரு மில்லியன் இயரில் இந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் நீங்கள் கேட்க முடியும். சந்நியாச மனநிலை போயா. கணவன் மனைவி கூட ஊடல் கூடல், ஊடல்ன்றது ஃபைட்டிங் செக்ஸ். ஃபைட்டிங் செக்ஸில் ஒரு இன்பம், அதை அனுபவிங்க. வாயை திறந்தாலே போர், வாயை திறந்தாலே வார், வாயை திறந்தாலே சண்டை. உங்களுடைய வித்தையின் மூலமாக, உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தின் மூலமாக, உங்களுடைய பேச்சு வசீகரத்தின் மூலமாக, கவர்ச்சியின் மூலமாக பொருள் திரட்டக்கூடிய காலம். ரியல் எஸ்டேட் போன்ற துறையில் உள்ளவங்களுக்கு இவ்வளோ ரொம்ப நாளாக வந்து வீடு விற்கணும்னு நினச்சவங்களுக்கு இப்போ விற்பனை ஆகும். எப்போ விற்பனையாகும்? இருபத்தி எட்டு. முயற்சிகள் கைகூடக்கூடிய காலகட்டம், சிறு வெற்றிகள் பெறக்கூடிய காலகட்டம், திடீர் அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க கூட மீண்டும் வந்து மனம் திருந்தி வாழ வராங்க. ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள ஊடல் இருந்தது, இப்போ கூடலாகுது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் தை மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று ஏஎம் முதல் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் மூணு நான்கு பிஎம் வரையில். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சந்நியாச மனநிலையில் இருக்குது. என்ன மனநிலை? நோட் பண்ணணும் இந்த வார்த்தையெல்லாம். ஒரு மில்லியனத்தில் ஒரு மில்லியன் இயரில் இந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் நீங்கள் கேட்க முடியும். சந்நியாச மனநிலை. போயா சட்டி சுட்டதடா கை விட்டதடா, அந்த பாட்டு மட்டும்தான் பிடிக்குது, வேறு எந்த பாட்டும் பிடிக்கல. இப்படி பதினேழாம் தேதி ஜனவரி வரல இருக்குது. பதினேழு ஜனவரிக்கு அப்புறமா ஒரு மூணு நாளில் ஒரு மூணுன்ற தொகை, ஐந்துன்ற தொகை, எட்டுன்ற தொகை அப்படி வருது. வந்த உடனே கொஞ்சம் ஆஹா அப்படி ஆகுறீங்க. அதுக்கப்புறமா பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபது ஜனவரி பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் மூணு நாள் எப்படி இருக்குது தெரியுமா? கணவன் மனைவி கூட ஊடல் கூடல். ஊடல்ன்றது ஃபைட்டிங் செக்ஸு. ஃபைட்டிங் செக்ஸில் ஒரு இன்பம், அதை அனுபவிங்க. அது மனைவியோட அனுபவிக்கிறீங்களோ, கள்ளக்காதலோட அனுபவிக்கிறீங்களோ, பெண்களாக இருந்தால் கணவனோட அனுபவிக்கிறீங்களோ, கள்ளக்காதலனோட அனுபவிக்கிறீங்களோ, அது அவங்க அவங்களுடைய சுய விருப்பம். ஆனால் இந்த ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது தான் யதார்த்த நிலை, ஜோதிடத்தின் யதார்த்த நிலை. அந்த எண்ணம் உள்ளவங்களுக்கு அது, இந்த எண்ணம் உள்ளவங்களுக்கு இல்லை. நான் கணவனுடைய ஃபைட்டிங் செக்ஸ் பண்ணுவேன்னு நினைக்கிற பெண்களுக்கு அது ஒரு ஆமாம், நாங்கள் வழி தவறி போக மாட்டோம் நினைக்கிறது அது ஒரு ஏ கேட்டகரி. பி கேட்டகரி நாங்கள் வழி தவறியும் போவோம் அப்படின்றது பி கேட்டகரி. வாழ்க்கையில் எப்பவுமே ரெண்டு இருக்குது இல்லை, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இது வேணுன்றவங்களுக்கு இது எடுத்துக்கோங்க, அது வேணுன்றவங்க அது எடுத்துக்கோங்க. இவ்வளவு இதுக்கு மேலே தெளிவாக உங்களுக்கு கடவுளே இறங்கி வந்து கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா கடவுள் இதுவரையிலும் பேசினதில்லை. தெய்வம் மனுஷ ரூபாயணம்னு வாங்க. அதனால் கடவுள் வந்து மனுஷன் மூலமாக தான் பேசும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்குது. எனக்குள்ளே இருக்கிற கடவுளை நான் அறிஞ்சிட்டேன், நீங்கள் அறியல. அதனால் எனக்குள்ளேருந்து கடவுள் பேசுது, அப்படி புரிஞ்சுக்கணும். ரைட், அங்கேருந்து வாங்க. முத்தான ஐந்து பலன்கள். பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கடந்த காலத்தை ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் எப்படிலாம் சிக்கலில் மாட்டி இருக்குன்னு தெரிஞ்சுப்பீங்க. பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டம் நீங்கள் வாயை திறந்து எது பேசினாலுமே சண்டையாக போகக்கூடிய காலகட்டம். எப்படி எப்படி வாயை திறந்து எது பேசினாலும் சண்டையாக போகக்கூடிய காலகட்டம். வாயை திறந்தாலே போர், வாயை திறந்தாலே வார், வாயை திறந்தாலே சண்டை, லிட்டிகேஷன். எதில் லிட்டிகேஷன்? லேண்டில் லிட்டிகேஷன், பில்டிங்கில் லிட்டிகேஷன். இப்படிப்பட்ட நேரம். கணவன் மனைக்குள்ள சண்டை, பைபாஸ் சர்ஜரி, ஹார்ட் சர்ஜரி, இப்படி ஒன்று கணவனுக்கு இல்லை மனைவிக்கு, எதிர்பாலினத்துக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, அதனால் போய் கார் பார்க்கிங் சண்டை, அதனால் போய் ஸ்டேஷனில், ஆமாம், காவல்துறை உங்கள் நண்பன் நிதியில் ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு வர மாதிரி, கேஸ் இல்லாமல் ஜெயில் இல்லாமல், அப்படிலாம். அங்கிருந்து வாங்க. இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்களுடைய வித்தையின் மூலமாக, உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தின் மூலமாக, உங்களுடைய பேச்சு வசீகரத்தின் மூலமாக, கவர்ச்சியின் மூலமாக பொருள் திரட்டக்கூடிய காலம். மேலும் காம இச்சைகள் அபிலாஷைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய காலமும் கூட. பிறகு அங்கிருந்து வாங்க, இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலிருந்து ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் இந்த காலகட்டம் ஒரு முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய திருமணமாக இருந்த எதிர்பாலினம் உங்களுக்கு தோளோடு தோள் நின்ற, நம்ம பார்த்துக்கலாங்க எந்த கஷ்டம் வந்தாலும் வாழ்க்கையில் நான் இருக்கிறேங்க உங்கள் கூடன்னு சொல்லிட்டு, மனைவியாக இருந்தால் கணவன் சொல்லுவார், கணவனாக இருந்தால் மனைவி சொல்லுவாங்க, அவங்க வர்க்கத்தார் சொல்லுது, சகோதரர்கள் சொல்கிறாங்க, சகோதரிகள் சொல்கிறாங்க, பார்ட்னர்ஷிப் நண்பர்கள் சொல்கிறாங்க, சமூகம் சொல்லுது. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ரியல் எஸ்டேட் போன்ற துறையில் உள்ளவங்களுக்கு இவ்வளோ ரொம்ப நாளாக வந்து வீடு விற்கணும்னு நினச்சவங்களுக்கு இப்போ விற்பனை ஆகும். எப்போ விற்பனையாகும்? இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் விற்பனையாகும், விற்பனையாகும், விற்பனையாகும். இப்படி மூணு வாட்டி சொன்னால் அது நடந்துடும். எனக்கு அப்படி வானமண்டல் தகவல் வரும், இன்ட்யூஷன். நான் ஞானி இல்லையா, ஜோதிட ஞானி, அப்படி வரும். அடுத்ததா அங்கிருந்து வாங்க, பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள, பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த காலகட்டம் முயற்சிகள் கைகூடக்கூடிய காலகட்டம், சிறு வெற்றிகள் பெறக்கூடிய காலகட்டம், திடீர் அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டம், லட்சியங்களை செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், சிறு ஒப்பந்தம் கையெழுத்திட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் டீலுக்குள்ளே போகிற காலம். அங்கிருந்து வாங்க, ம் ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல், என் கருணை உங்களுக்கு ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க கூட மீண்டும் வந்து மனம் திருந்தி வாழ வராங்க. ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள ஊடல் இருந்தது, இப்போ கூடலாகுது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அது தாண்டி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் லாட்ரி, ரேஸு, ஷேர் பிஸ்னஸ்ஸு, இப்படி இதிலெல்லாம் வந்து ஸ்பெக்குலேஷன், இதிலெல்லாம் நல்லாயிருக்கும். பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் வந்து ஷேர் செய்தால் அதன் மூலமாக நீங்கள் புண்ணியத்தை அடையலாம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.